Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் தேசிங் ராஜா டூ இந்த படத்தோட தொடக்க விழாவில், அதாவது இயக்குனர் எழிலோட இருபத்தைந்தாம் ஆண்டில் உருவாகிற படம் அது. இந்த படத்தின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்ட இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பேசின பேச்சு தான் கோடம்பாக்கம் மட்டுமல்ல மீடியா உலகிலும் பெரிய தீப்பரவலாக பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எஸ் ஏ சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் உள்ளே இருக்கிறது அப்படியே வெளிப்படையாக பேசுகிற ஒரு ஆள். அது பல மேடைகளில் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஈவன் விஜயை வச்சுக்கிட்டே, விஜய் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் விஜயை வச்சுக்கிட்டே வெளிப்படையாக இப்போல்லாம் விஜய்க்கு வந்து பெரிய பெரிய டைரக்டர் வேணும், சாதா டைரக்டர் வந்து தேவையில்ல, மொத பட டைரக்டர்னால் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்டெல்லாம் கூட சொன்னவர் தான் எஸ் ஏ சந்திரசேகர். அதனாலேயே வந்து அவருக்கும் விஜய்க்கு ம வந்து ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் பரவி இருக்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் வந்து என்ன பேசினார் அவர் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் விஜய்க்கு கதை கேட்டு படத்தை முடிவு செய்கிற பொறுப்பில் இருந்தவர் எஸ் ஏ சந்திரசேகர் தான். அதன் பிறகு ஒரு கட்டத்துக்கு பிறகு, துப்பாக்கிக்கு பிறகு எல்லா முடியும் வந்து தானே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து தனியாக அவரை கழட்டி விட்டார். அவர் வந்து படம் தொடர்பான முடிவுகளை விஜயே தன்னிச்சையாக எடுக்க ஆரம்பித்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்படி விஜய்க்கு கதை கேட்கிற ஒரு பொறுப்பில் இருந்த காலத்தில் நடந்த சில சம்பவங்களை வந்து அவர் அங்கே அந்த நிகழ்ச்சியில் நினைவு கூர்ந்தார். அதில் ஒன்று துள்ளாத மனமும் துள்ளும். அந்த துள்ளாத மனமும் துள்ளும் படத்தோட கதையை கேட்டு அந்த படத்தை வந்து முடிவு பண்ணி அதில் விஜயை நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்தவர் எஸ் ஏ சந்திரசேகர். அதை அந்த நிகழ்ச்சியில் அவர் பகிர்ந்துக்கிட்டார். அப்போ அவர் சொல்கிறாரு, துள்ளாத மனம் துள்ளும் அந்த படத்தில் நடிக்கும்போது விஜய் என்ன சூப்பர் ஸ்டாரா, சாதாரண நடிகர் தான். அந்த படத்தில் நடித்த பிறகு தான் அவருக்கு நிறைய ரசிகர்கள், குறிப்பாக வந்து பெண் ரசிகர்கள் அதிகமானாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பார். விஜய் வந்து அப்போ மட்டும் இல்லை, இப்பயும் கூட வந்து அவர் சரியான கதைகளை தேர்ந்தெடுக்கிறாரா, சரியான முடிவுகளை எடுக்கிறாரா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதைத்தான் திரும்ப வந்து அவர் லியோ படத்தோட அந்த திரைக்கதையை குறிப்பிட்டு அந்த இடத்துல சொல்கிறார். அன்னைக்கு வந்து சரியான கதையை எஸ்ஐசி தேர்ந்தெடுத்து பையனுக்கு கொடுத்தார். இன்றைக்கி பையனே வந்து கதையை தேர்ந்தெடுக்கிறாரு. ஆனால் அந்த கதை எப்படி இருக்குன்னா லியோ மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படையாகவே அவர் குற்றம் சாட்டுறார். இந்த லியோ படம் பற்றி நம்ம பல வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். கிட்டத்தட்ட நூறு வீடியோக்களுக்கு மேலே நானே பேசியிருக்கேன். அதில் அந்த படத்தோடைய திரைக்கதை குறிப்பாக இரண்டாம் பாதியில் மதத்தின் பெயரால் நரபலி அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் இயல்புக்கு ஒவ்வாதவை, நடைமுறையில் இல்லாதவை, இந்த அந்த மதத்தில் அப்படி ஒரு நம்பிக்கையே இல்லை, இதை தவறாக வந்து எடுத்திருக்கார் அந்த இயக்குனர் என்று நம்ம பலமுறை வந்து சொல்லியிருப்போம். ஆனாலும் கூட வந்து விஜயோட தீவிர ரசிகர்கள் வந்து நமக்கு எதிராக நிறைய கமெண்ட் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இப்போது விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் என்ன பேசினாருங்கிறத இன்னொரு வாட்டி நம்ம ரிமைண்ட் பண்ணி பார்ப்போம். அந்த படத்தை ரிலீஸுக்கு ஆறு நாள் முன்னாடியே அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த படத்தினுடைய இயக்குனருக்கு, அதாவது லோகேஷ் கனகராஜுக்கு ஃபோன் பண்ணி படத்தை பற்றி அவர் பாராட்டியிருக்கார். முதல் பாதியை பத்து வாட்டி வந்து பாராட்டியிருக்கார். ரொம்ப சந்தோஷமாக கேட்டிருக்காரு இயக்குனர். படத்தோட இரண்டாம் பாதி அப்படின்னு ஆரம்பித்து இந்த பா இந்த மாதிரியான நம்பிக்கை அந்த மதத்தில் இல்லையேப்பா, இந்த காட்சிகள் தப்பாக இருக்கே, இதை வந்து ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்களேன்னு சொல்லும் போதே வந்து அந்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நான் சாப்பிட்டுனுக்கிறேன் சார், அப்புறம் பேசுகிறேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து எஸ்ஐசி சொல்கிறார். அதன் பிறகு பல முறை ஃபோன் பண்ணால் கூட வந்து அவர் எடுக்கலை அப்படின்றது தான் எஸ் ஏ சந்திரசேகருடைய குற்றச்சாட்டு. அதாவது கதாநாயகனுடைய அப்பா அவர் பெரிய இயக்குனர், எழுபத்தைந்து படங்களுக்கு மேலே இயக்குனர், ஒரு பெரிய இயக்குனர், அனுபவசாலி. அந்த மனிதர் ஆறு நாள் முன்னாடியே படம் பார்த்துட்டு இந்த படத்தில் இரண்டாம் பாதியை வச்சு செய்வாங்க, தேவையில்ல இதை பண்ணாதீங்கன்னு சொல்லியும் கூட அந்த இயக்குனர் அது காதிலே வாங்கிக்கல, ஃபோனை வச்சு கட் பண்ணிட்டார். அவர் ஃபோனை அதுக்கு பிறகு வந்து எடுக்கவே இல்லைங்கிறத வெளிப்படையாக சொல்கிறார். அதனுடைய ரிசல்ட் என்னாச்சு, மக்கள் எப்படி அந்த படத்தை வந்து கழுவி ஊற்றுனாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த லியோ படம் எந்த அளவுக்கு ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு பெரிய தோல்வி படம்ங்கிறத எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அந்த மேடையில் வெளிப்படையாக வந்து அவர் ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டார். இந்த எஸ்ஏசி சொல்கிற இந்த சம்பவத்திலிருந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது விஜய் வந்து இந்த படம்னு இல்லை, இதற்கு முன்பும் கூட பல படங்களில் அந்த ஸ்கிரிப்டை ஜட்ஜ் பண்ணுற நாலேஜுங்கிறது விஜய்க்கு வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதைத்தான் வந்து அவர் எஸ்ஏசி இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப தெளிவாக வந்து சொல்கிறார். அதே போல் லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப பெருசாக ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படின்னு நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன். அதை இன்னொரு முறை வந்து அவர் வந்து இந்த அவர் வாயால் வந்து சொல்லியிருக்கார். லோகேஷ் கனகராஜ் வந்து பெருசாக அந்த மீடியாவால் வந்து பெருசாக பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான். அவர் வந்து இன்னும் சின்சியராக வந்து உழைக்கணும், சரியான ஒரு படத்தை கொடுக்கணுன்னா அதுக்கு வந்து இந்த மேம்போக்கான லியோ மாதிரி மேம்போக்கான திரைக்கதைகள் உதவாது அப்படிங்கிறதுக்கு எஸ்ஏசியோட அந்த பேச்சு இன்னும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். எஸ் ஏ சந்திரசேகர் இப்படி பேசுறது இதுதான் புது இதான் முதல் முறை அப்படி எல்லாம் கிடையாது. இதற்கு முன்பும் கூட ஒரு நேர்காணலில் வந்து சொல்லிப்பார், விஜய் வந்து இப்போல்லாம் எங்கே என் பேச்சை கேட்குறாப்புல, அவருக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது, அவருக்குன்னு ஒரு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு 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 குரூப்பை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்க வேலையே என்னென்னா இல்லாததையும் பொல்லாததையும் பெருசாக வந்து அவங்க ஊதி பெரிதாக்கி அதை வந்து அப்படியே அந்த அந்த குரூப்பில் வந்து அந்த செய்திகளை வந்து தொடர்ந்து போட்டு அதை விஜய் கவனத்துக்கு கொண்டு போய் அந்த மாதிரி வந்து ஊதி பெரிதாக்குறது தான் வந்து அவங்களுடைய வேலையே. இது ஒரு நிறைய பொய்களை பரப்புறது தான் அவங்களுடைய வேலையே. அதைத்தான் வந்து அவரும் நம்புகிறாரு. எனக்கும் அவருக்குமான இடைவெளி உருவானது கூட இது இப்படி ஒரு காரணத்தால் தான் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருப்பார். அந்த நேரத்துலலாம் என்னென்னா, ஏதோ பையனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அதனால் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாரு. அப்படித்தான் வந்து விஜய் ஆதரவாளர்கள் பலரும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே வந்து இவர் வந்து எஸ் ஏ சந்திரசேகரோ அல்லது மற்ற சரியான காரணங்கள், நியாயமான காரணங்கள் யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கிற மனநிலையில் விஜய் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த சம்பவங்களெல்லாம் வந்து நமக்கு உணர்த்துகிற ஒரு உண்மை.